வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினந்தோறும் ஒரு நற்செய்தியை வழங்கி வருகின்றேன். இந்த வகையில் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்ற தலைப்பின் கீழ் இதற்கு முந்தைய பதிவுகளில் அச்சம், மடம், நாணம் என்ற இயல்புகள் குறித்து விளக்கம் கூறியிருந்தேன். இன்றைய பதிவில் பயிர்ப்பு என்றால் என்னவென்று பார்ப்போம். தொல்காப்பியம் என்ற தொன்மையான இலக்கண நூலில் பயிர்ப்பு என்ற இயல்பு பெண்களின் இயல்பாக குறிப்பிடப்படவில்லை. எனவே பயிர்ப்பு என்ற இந்த இயல்பு பிற்காலத்தில் பெண்களின் இயல்பாக சேர்க்கப்பட்டிருக்கின்றது. பிற்சேர்க்கை என்றாலும் இந்த இயல்பும் பெண்களுக்கு மிக பொருத்தமாக இருப்பதால் ஏற்றுக்கொண்டு விளக்குகிறேன். தனக்கு முன் பின் அறிமுகம் இல்லாத பிற ஆடவர்களின் உள்நோக்கம் நிறைந்த தொடுகை நிகழும் பொழுது உண்டாகும் ஒரு வகை அருவருப்பு உணர்ச்சி வெளிப்பாடுதான் பயிர்ப்பு என்று கூறப்படுகிறது. இது சரியான விளக்கமாக இருந்தாலும் அருவருப்பு உணர்ச்சி வெளிப்பாடு என்று கூறுவது தவறு என்று கூறுகிறேன். அருவருப்பினை பெண்களின் சிறப்பு இயல்பாக கூறுவது பெண்களை இழிவுபடுத்துவதற்கு ஒப்பானது என்பதால் இந்த விளக்கத்தை சற்று மாற்றி அமைத்து பின்வருமாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பயிர்ப்பு எனப்படுவது அருவருப்பு உணர்ச்சி வெளிப்பாடு அல்ல, அது ஒரு வகை அனிச்சை செயல். அனிச்சை செயல்களுக்கு பின்னே காரண காரியம் எதுவுமே இருக்காது. ஆனால் அது சட்டென நிகழ்ந்து முடிந்துவிடும். உதாரணமாக, கண்களில் தூசு விழுந்துவிட்டது என்றவுடன் கைகள் தானாக விரைவாகச் சென்று கண்களை கசக்குகின்றது. கைகளை கொண்டு கண்களை கசக்க வேண்டும் என்று நாம் திட்டமிட்டு இந்த செயலை செய்வது இல்லை. என்ன நிகழ்ந்தது என்பதை நம் அறிவு யூகிக்கும் முன்பாகவே அனிச்சையாக இந்த செயல் நடந்து முடிந்து விடுகிறது. இதைப்போல ஒரு பெண் தனக்கு முன் பின் அறிமுகமில்லாத அல்லது நெருக்கமில்லாத பிற ஆடவர்களின் நோக்கம் நிறைந்த தீண்டுதல் நிகழ்ந்தவுடன் உடல் ரீதியான சில மெய்ப்பாடுகள் அனிச்சையாக வெளிப்பட்டு விடுகிறது. இது நொடிக்கும் மிக குறைவான கணப்பொழுதில் மிக விரைவாக நிகழ்ந்துவிடும். எனவே பயிர்ப்பு என்பதனை பிற ஆடவர்களின் தீண்டுதலால் வெளிப்படும் அருவருப்பு உணர்ச்சி என்று கூறுவதற்கு பதிலாக அது ஒரு வகை உறவு ஒழுக்கம் என்றும் அல்லது அனிச்சை மெய்ப்பாடு என்றும் கூறுவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். இன்றைய காலகட்டத்தில் நகரப் பகுதியில் உள்ள பேருந்துகளில் பயணிக்கும் பெண்கள் சந்திக்கும் துயரங்களை வார்த்தைகளால் கூறிவிட இயலாது. கூட்ட நெரிசல்களுக்கு இடையேதான் பயணித்தாக வேண்டும் என்ற சூழலில் அவர்கள் இருக்கின்றார்கள்.
பெண்களிடம் பயிர்ப்பு என்ற இயல்பு இல்லாமல் இல்லை, இருக்கின்றது. ஆனால் அவைகளை அவர்களால் வெளிப்படுத்த இயலாத சூழலில் இருக்கின்றார்கள். இவ்வாறு இயல்புகள் கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில், வெளிப்பட அனுமதி மறுக்கப்பட்ட சூழலில் வாழ்ந்த பெண்களிடம் பயிர்ப்பு என்ற இயல்பு மறைந்து இருக்கின்றது. பொருளாதார தேவை, கல்வி, அலுவலகம் போன்ற நடைமுறை சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழலில் பெண்கள் இருக்கின்றார்கள். இதன் காரணமாகத்தான் பயிர்ப்பு என்ற இயல்பு இவர்களிடம் வெளிப்பட்டு தெரிவதில்லை. சூழலுக்கு ஏற்ப பொருந்தி வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்பதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். பிற இயல்புகளைப் போல பயிர்ப்பும் கூட பெண்களின் பாதுகாப்பிற்கு துணை செய்கின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவேதான் குட் டச் எது, பேட் டச் எது என்பதை பள்ளி சிறுமிகளுக்கு பாடமாக கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே பாதுகாப்பை தருகின்ற பயிர்ப்பு என்ற பயிரை பாதுகாத்து வளர்க்க வேண்டும் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.